வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய ஒரு தன்னலமற்ற ஒரு தலைவராகவும் இந்த சமூகத்திற்கும் பாடுபட்ட ஒரு மாவீரர், ஒரு ஒப்பற்ற தலைவர் ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த 12ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகின்றது. இதற்கு நாளைய தினம் ஜனவரி 10ஆம் தேதி இது நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு சமூக போராளிகள், சமூகத்தினுடைய முன்னோடி தலைவர்களும் அதில் பங்கெடுப்பதற்காக பலவிதமான தலைவர்களும் வருவதற்கு தயாராகி கொண்டு ஒரு சூழல்களும் இருக்கின்றன. கட்சி தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் அனைத்து பொது அரசியல் தலைவர்களும் மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களுடைய நினைவு தினத்திற்கு பங்கேற்பதற்கான ஒரு சூழலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வேளைகளில் களப்போராளிகள் சற்று முன் மதுரையில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நாளை தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர் சி. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய 12ஆம் ஆண்டினுடைய நினைவு தினம் நாளை கடைபிடிக்கப்படுவதை முன்னிட்டு நினைவு நாளுக்கு செல்ல தயாராக இருந்த களப்போராளிகள் ஊசி பாண்டியன், தீபக் பாண்டியன், சப்பாத்தி சரவணன் ஆகியோர் இன்று அதிகாலையில் மதுரை தனிப்படை போலீசார்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது எந்த நோக்கத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க என்பது மக்களிடத்தில் ஒரு பெரும் ஒரு மனவேதனையான ஒரு நிகழ்வாகவும் கருதப்படுகின்றது. அண்ணன் தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அந்த நினைவு தினம் எல்லாருமே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள். களப்போராளிகள் இந்த சமூகத்திற்காக அவர் வழியில் பயணித்த சமூக மக்களுக்காக பாடுபடக்கூடிய மக்களும் அதில் கலந்து கொண்டு அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்கான ஒரு சூழல் இருக்கும்போது அங்கு மதுரையில் இந்த சம்பவம் அவர்களை மதுரை தனிப்படை போலீசார் அவர்களை கைது செஞ்சுருக்காங்க இன்று காலையில். இது ஒரு பரபரப்பான ஒரு சூழலாகவே கருதப்படுகின்றது. நாளை தினம் தன்னலமற்ற தலைவர் மாவீரர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த நினைவு தினத்தை வெகு சிறப்பாக அனுசரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பலவிதமான முன்னெடுப்புகளை தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு அதனுடைய நிறுவன தலைவி சந்தனப்பிரியா அவர்கள் அதை கையில் எடுத்து வெகு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமலும் சிறப்பாக இந்த நினைவு தினத்தை கொண்டாடுவதற்கான, இதை நினைவு செலுத்துவதற்கான, அந்த அஞ்சலி புகழ் வணக்கத்தை செலுத்துவதற்கான ஒரு சூழல்களும் அங்கு வகுக்கப்பட்டு கொண்டிருக்கும் சூழல்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் களப்போராளிகளை கைது செய்திருப்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே ஒரு மனக்கசப்பான நிகழ்வாகவே கருதப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.